Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம இப்போ எது பார்க்க போகிறோம் அப்படின்னா குரூப் டூ ஏ மெயின்ஸில் தமிழில் கேட்டிருந்தாங்க இல்லையா ஆகுபெயர்கள். அதுவே நம்மளுக்கு பொறுத்துக ரெண்டு மூணு வரைக்கும் கேட்டுட்டாங்க. இப்போ இந்த இருமடி ஆகுபெயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கேட்டிருந்தாங்கல்ல, இருமடி ஆகுபெயர்னா என்ன? புளி காய்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம் இல்லையா. இந்த புளி அப்படின்னா அந்த புளிப்பு சுவையுடைய ஏதோ ஒரு பொருள். அப்போ இந்த புளிங்கிறது என்னது அப்படின்னா புளி காய்ந்தது அப்படின்னா புளி காய்க்காது, அந்த மரம்தான் காய்க்கும் இல்லையா. அந்த புளி காய்க்காம மரம்தான் காய்க்கும். அப்படிங்கிறப்ப இங்கே என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த புளி பழத்திற்கு ஆகி அந்த பழத்தை உடைய மரத்திற்கும் ஆகி வர்றதுனால தான் அது என்னது ரெண்டு தடவை வருது. புளி வந்து என்ன ஆகுது, மரத்துக்கு ஆகி வருது. அதுவே வந்து என்னாகும் அப்படின்னா அந்த புளிப்பு சுவை உடைய பொருள் இருக்கு இல்லையா, அதுக்கும் ஆகி வர்றதுனால அது என்னன்னு சொல்றாங்க, இருமடி பெயர். ரெண்டு இருமடி. அதனால தான் என்னன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இருமடி ஆகுபெயர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது அப்படியே என்ன பண்ணியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. புளி காய்ந்தது அப்படி சொல்லிட்டு, காய்த்தது அப்படி சொல்லிட்டு, சாரி காய்த்ததுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதையே தான் என்னன்னு சொல்றாங்க, இப்போ ரெண்டு இடம் வருது, அப்போ அந்த ரெண்டுக்கும் மேற்பட்டு வந்துச்சுன்னா அது மும்மடி ஆகுபெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலு தடவைக்கு மேலே வந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்றாங்க, நான்மடி ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி அதை குறிப்பிடுறாங்க. இந்த அடையெடுத்த ஆகுபெயர், அடையெடுத்த ஆகுபெயர் அப்படின்னா வெற்றிலை நட்டான் அப்படின்னா வெறுமை கூட்டல் இலை. அது நம்ம பார்த்துருக்கோம், வெற்றிலை வெறிய வெறும் இலை மட்டும்தான் இருக்கும் இல்லையா, அந்த இதை குறிக்கிறதுனால தான் அது என்ன ஆகுது, அந்த கொடி வந்து இலையா மாறி வர்றதுனால வெறுமையான இலையை குறிக்கிறதுனால அது வெற்றிலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து குறிப்பிடுறோம். இது எப்படி குறிக்குது அப்படின்னா அந்த வெற்றிலை நட்டான் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கொடுக்குறாங்க இல்லையா, அப்ப இந்த வெறுமை அப்படின்னு சொல்லி குறிக்கிறாங்க. அப்ப இந்த வெறுமை அடையக்கூடிய இலையும் சினையாகிய இலையும் சேர்ந்து ஒரு முழு பொருளுக்கு ஆகி வர்றதுனால அது என்னன்னு சொல்றாங்க, அடையெடுத்த ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அதாவது தன்னோடு தொடர்புடைய வேறு ஒரு பொருளை குறிச்சிச்சு அப்படின்னா அது என்னது, அடையெடுத்த ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு குறி கொடுத்துருக்காங்க. ஆனா நம்மளுக்கு கேட்டால் ரொம்ப ஒரு சர்ச்சைக்குரிய கேள்வி அப்படி சொல்லிட்டு எல்லாருமே போடுறாங்க இல்லையா. சர்ச்சைக்குரிய கேள்விகள் அப்படின்றப்போ இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஆகுபெயர்னு அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த ஆகுபெயர் அப்படிங்கிறது புத்தகத்தில் இருக்கா, இருக்கு. இது வந்து எதுலேருந்து கேட்டிருக்காங்க, நம்மளுக்கு டுவெல்த்து சிறப்பு தமிழ்லேருந்து கேட்டாங்க. போன தடவையே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த டுவெல்த்து சிறப்பு தமிழ்லேருந்தே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழ்லேருந்தே நம்மளுக்கு கேள்விகள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா. அப்போவே நம்ம என்ன பண்ணியிருக்கணும், கொஞ்சம் நல்லா அந்த பாடங்களை வந்து ஆழ்ந்து வந்து படிச்சிருக்கணும். ஏன்னா சிலபஸ் வைஸாக பார்க்கும்போது டுவெல்த்தில் இருக்கா. இப்போ இந்த டுவெல்த்து சிறப்பு தமிழ்லேருந்து நம்மளுக்கு இதெல்லாமே கேட்டிருக்காங்க. ஆகுபெயர்கள் அப்படிங்கிறப்ப என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து கேட்டிருக்காங்க.
இப்போ இந்த விட்ட ஆகுபெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, விடாத ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த விட்ட ஆகுபெயர்னா என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும், விடாத ஆகுபெயர்னா என்னன்னு தெரியணும். அப்படின்னா தானே நம்ம வந்து அதை வந்து மேட்ச் பண்ண முடியும். சென்னை வளர்கிறது அப்படி சொல்லிட்டு எடுத்துக்காட்டு வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. சென்னை வளர்கிறது அப்படின்னா நம்ம சென்னை வந்து வளரலை, அப்போ அந்த சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து வளர்றாங்க, மக்கள் தொகையை குறிக்குது. சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதிகமாயிட்டே போகிறாங்க அப்படிங்கிறனால அது சென்னை வளர்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை அப்படிங்கிற ஒரு இடப்பெயர் தனக்கான இடத்தை விட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய மக்களை குறிக்கிறனால, விட்டுட்டு குறிக்கிறனால அதுதான் என்னன்னு சொல்கிறாங்க, விட்ட வாகுபெயர், விட்ட ஆகுபெயர் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து குறிப்பிடுறாங்க. தனக்குரிய இடத்தை குறிக்காமல் அந்த இடத்தை விட்டுட்டு, இங்க போட்டிருக்காங்க இல்லையா, விட்டு விட்டு தன்னிடம் வாழும் மக்களை குறிக்கிறனால அது என்னன்னு சொல்றாங்க, விட்ட ஆகுபெயர் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருக்காங்க. அப்போ விடாத ஆகுபெயர்னா என்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க. விடாத ஆகுபெயருக்கு கொடுத்துருக்காங்க இனிப்பு தின்றான். இப்போ இந்த இனிப்பு தின்றான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இனிப்புங்கிறது நமக்கு என்னது, ஒரு சுவையை குறிக்கக்கூடிய ஒரு சொல். இனிப்புங்கிறது ஒரு சுவையை குறிக்குது. அந்த இனிப்பு சாப்பிட்றான் அப்படின்னா அந்த இனிப்பான தின்பண்டத்தை அவன் சாப்பிட்றான். அப்போ அந்த இனிமை பொருளை விட்டுடாம சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படிங்கிறனால, விட்டு விடாமல் சாப்பிட்றான் அப்படிங்கிறனால அதை விடாத ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஆகுபெயர் அப்படிங்கிறதுலேருந்தே நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்போ எவ்வளோ தூரத்துக்கு உங்களுடைய படிப்பு வந்து இருக்கணும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? காரிய காரிய வாகுபெயர் என் பிழைப்பு கெட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லையா, என் பிழைப்பு கெட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ பிழைப்பு அப்படின்னா அந்த பிழைப்புக்கு காரணமான ஒரு வேலையை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அப்போ என்னோட பிழைப்பு பிழை பிழைப்பு கெட்டு போயிடுச்சு அப்படின்னா என்னோட காரியம் கெட்டு போயிடுச்சு, என்னோட செயல் கெட்டு போயிடுச்சு, அந்த இடத்துல என்னோட வாழ்க்கையே கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு காரணத்தை குறிக்குது அப்படிங்கிறதுனால காரணம் காரியம் காரணத்தோட காரியத்தோட அது வர்றதுனால அது என்னன்னு சொல்றாங்க, காரண ஆகுபெயர் காரிய ஆகுபெயர் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த ஆகுபெயர்ல இதுவும் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, என் பிழைப்பு கெட்டது அப்படி சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சொல் ஆகுபெயர் இருக்கு. அதே மாதிரி நீட்டல் அளவை, முகத்தல் அளவை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்கல்ல, எவ்வளோ மீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீட்டி அளக்கிறது நீட்டல். முகத்தல் அப்படின்னா முகந்து பார்க்கக்கூடிய அளவைகள். அதே மாதிரி எடுத்தல் இருக்குது. எண்ணல் அளவை, இப்போ எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமா ரெண்டு பழமா அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, எண்ணல் அளவை. அதுதான் என்னன்னு சொல்கிறாங்க, எடுத்தல் அளவை ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு கேள்வி நாலு கேள்வி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஆகுபெயர்களே கேட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறத வந்து கேட்குறாங்க இல்லையா, அதுவும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஓரெழுத்து ஒரு மொழி எதுலேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு மெட்டீரியல் வெளியிட்டிருக்காங்க இல்லையா, அதுலேருந்தும் கேட்டிருக்காங்க. புத்தகத்துலேருந்தும் நிறைய வந்து என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து இந்த டென் பர்சன்டேஜ் ஒரு பத்து பத்து கேள்விகள் வந்து என்ன பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி சிறப்பு தமிழ்லேருந்து எடுத்துருக்கலாம், வெளியிலேருந்து எடுத்துருக்கலாம். அப்படிங்கிறப்போ அதை மட்டும் என்ன பண்ணிக்கோங்க, கொஞ்சம் பார்த்து வந்து படிச்சுக்கோங்க. இதே புக்கில் தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அறிஞர் அண்ணா பற்றி நம்மளுக்கு கேட்டிருந்தாங்க இல்லையா, அந்த அறிஞர் அண்ணாவை பற்றியும் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க இதுலேருந்து கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துக்கங்க. ஏன்னா இது தமிழ் கொஸ்டின் மட்டுமே நீங்கள் பார்க்குறீங்களே தவிர இந்த GS ல என்ன பண்ணியிருக்காங்க உங்களுக்கு நம்ம படித்த வரைக்கும் படித்த வரைக்குமே ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க. நீதி கட்சி கேட்டிருந்தாங்க, நீதி கட்சி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணியிருந்தாங்க கேட்டிருந்தாங்க. பதினேழு பதினாறு. அப்புறம் திமுக எப்போ ஆரம்பிச்சிச்சு அப்படி சொல்லி கேட்டிருந்தாங்க. சுயமரியாதை இயக்கம் எப்போ ஆரம்பிச்சிருந்தாங்க அப்படி சொல்லி கேட்டிருந்தாங்க இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு கேட்டிருந்தாங்க. சரத்து இருபத்தி ஒன்று ஏவை பற்றி வந்து என்ன பண்ணியிருந்தாங்க கேட்டிருந்தாங்க. சரத்து இருபத்தி நாலு வேற கேட்டிருந்தாங்க இல்லையா, சரத்து இருபத்தி நாலு வந்து கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்க அப்போ இந்த தொழிற்சாலைகள் சுரங்கங்களில் ஆபத்தான இதுகளில் வந்து தொழில்களில் வந்து குழந்தைகளை வந்து வேலைக்கு அமர்த்துவது தடை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சுரண்டலுக்கு எதிரான உரிமை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வேட்டங்குடி சிவகங்கை பறவைகள் சரணாலயம் வந்து பொருத்துங்க அப்படின்னு சொல்லி அதுவும் கேட்கப்பட்டிருந்துச்சு. நம்மளுடைய சிலபஸ் வைஸாக பார்க்கும்போது இந்த சுயமரியாதை மாநாடு அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, சாரி சுயமரியாதை மாநாடு முதல் மாநாடு எப்போதுமே கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான். சுயமரியாதை மாநாடு முதல் மாநாடு எங்கே நடந்துச்சு, செங்கல்பட்டுல டபிள்யூபிஎஸ் சவுந்தரபாண்டியன் தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல நம்மளுக்கு நடக்கும். இது நிறைய தடவை நம்ம என்ன பண்ணியிருக்கோம் பார்த்துருக்கோம். தெரிஞ்ச கேள்விகள் எவ்வளவோ இருக்குது அப்படிங்கிறப்போ தெரியாத கேள்விகள் அப்படிங்கிறப்போ அதை ஏன் வந்து போட்டு இது பண்ணணும், அதை வந்து பார்த்துக்கங்க. அதுவும் புத்தகத்துலேருந்து தான் இருக்குது அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நல்லா என்ன பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந் அப்போ இருக்கிற காலம் வேறு, இப்போ இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் வேறு. அப்படிங்கிறப்போ கேள்விகள் கடினமாக்கப்படலாம். நம்மளுடைய நாலேஜ் வந்து பெருசாகணும். அறிவை விரிவு செய் அகலமாக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா.
விசால பார்வையால் விழுங்கு மக்களை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருல்ல பாரதிதாசன் சொல்லியிருக்காருல்ல. அதே மாதிரி உங்களுடைய அறிவை வந்து என்ன பண்ணுங்க, விரிவுபடுத்துங்க. சென்னை மகாஜன சபை எப்போ ஆரம்பமாச்சு அப்படி சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு மே பதினாறு. நம்ம என்ன பண்ணலாம், இந்த கொஸ்டினை இதை வந்து நம்ம தனியாகவே என்ன பண்ணிடலாம், இந்த கொஸ்டின் ரிவிஷன் வந்து நம்ம பார்த்துடலாம். அதுவும் ஃபுல்லாகவே ரிவிஷன் பண்ணிடலாம். மேக்ஸும் என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம். இப்போ இந்த கேள்விகள் அப்படிங்கிறப்போ நல்லா ஆ ஆழமாக படிச்சுக்கோங்க. நம்ம சிலபஸில் இருக்கிறத பார்த்து படிச்சுக்கோங்க. இந்த டூ டூ மெயின்ஸ் வந்து அடுத்து இருக்கு இல்லையா, அந்த டூ மெயின்ஸுக்குரிய கிளாஸஸுமே நான் ரெகுலராக போடுறேன். நீங்கள் வந்து வாட்ச் பண்ணுங்கள். ப்ளஸ் மைண்ட் மேப்போடு நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அது ஒரு விளக்கமாக வந்து சொல்லிடலாம். நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.